ஹாய் நண்பர்களே, நீங்கள் சும்மா இருந்தால் நாங்கள் சும்மா இருப்போம்னு நம்புகிறோம் நண்பர்களே. வாங்க காணொலிக்கு போவோம். இன்றைக்கு புது வீடியோ காட்ட போகிறேன். இன்றைக்கு என்ன ரெசிபின்னு உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களே. வாங்க நண்பர்களே போவோம். நான் பிஃபோர் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு எப்படி புது வீடியோ காட்ட போகிறேன்னு. இப்போ பாருங்க என்ன ரெசிபி இன்றைக்கு புது ரெசிபி. சில ஆட்களுக்கு பிடிக்கும் இது. இப்போ செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சா யம்மியாக இருந்தால் இன்னும் மோர் செய்யுங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. பாருங்க காட்ட போகிறேன். இன்றைக்கு ஊர் சிக்கன் வாங்கினாங்க, ஊர்கோழி பாருங்க, இது ஊர்கோழி வாங்கினாங்க. ஆஃப்டர் இது ஆஃப்டர் ஊர்கோழி குழம்பு வைக்க போகிறோம், பொரிச்ச குழம்பு உண்டு. ஆஃப்டர் நாங்கள் கொலாட் இலை வாங்கினாங்க, வறுக்க போகிறோம். இன்றைக்கு வட்டி வச்சுக்கிறேன். ஆஃப்டர் இதை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இறால் கொலாட்டு இலைக்கு நான் இறால் வாங்கி வடிவாக க்ளீன் பண்ணி மரி பண்ணி வச்சுக்கிறேன். நான் தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஆஃப்டர் இது வரைக்கு நான் உள்ளி போடுறேன். நான் உள்ளி கொஞ்சம் பச்சை மிளகாய், வெங்காயம், இது வரைக்கு இதை சொல்லியிருப்பேன். இந்த கொலாட் வரைக்கு இதுதான் மெயின் ரெசிபி. வரைக்கு தேங்காய்ப்பு கொஞ்சம், தேங்காய்ப்பு, மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு செய்து வச்சிருக்கிறேன் வடிவாக. கடைசி நேரம் போடுறது இறக்கினோன்னே. அதுக்கு பிறகு இது கீரை கறி வைக்க போகிறோம். நீங்கள் நினைப்பீங்க என்னடா இது சிக்கன் கறிக்கு கீரை கறி வைக்கிறான்னு. இது எந்த ரெசிபி, உங்களுக்கு பிடிச்சா வேறு கறியும் வைக்கலாம், வெள்ளைக்கறி. இது நான் வித்தியாசமான ரெசிபி செய்ய போகிறேன். வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறது கீரைக்கு ஆஃப்டர் தாளித்து போட போகிறேன். கீரை கறிக்கு தேங்காய் பால் செய்து வச்சுக்கிறேன். கீரைக்கு வேணும். ஆஃப்டர் சிக்கன் கறிக்கு கொஞ்சமாக விடுறது கூட நல்லா இருக்கும், இன்னும் ஃப்ளேவரை கொடுக்கும். இது மெயின் இதுதான். கருவேப்பிலை கழுவி வச்சுக்கிறேன். எனக்கு கருவேப்பிலை போடுறது எல்லா கறிக்கும் விருப்பம். உள்ளி வெட்டி வச்சுக்கிறேன். இது கூட வேணுமெண்டா திருப்பி உள்ளி போடலாம். இதுதான் நாங்கள் சிக்கன் கறிக்கு போடுற வெங்காயம். அப்போ தான் காட்டினது வரைக்கி. இது கூட உள்ளி போடுறோம் நாங்கள் சிக்கன் கறிக்கு கூட வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். உள்ளி எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். அதுக்கு பிறகு காணாட்டி திருப்பி கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வரைக்கும் கூட போடுறேன் நான். எனக்கு விருப்பம் அது கூட உள்ளியல் போடுறது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் போடலாம். சில ஆட்களுக்கு உள்ளி கூட பிடிக்காது வாசங்கள், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க. வாங்க உங்களுக்கு வீடியோக்கு போவோம். இப்போ போட்டுட்டேன் சிக்கன். நான் சொல்லியிருப்பேன் சிக்கன் கறி செய்ய வாங்க போவோம்ண்டு. இப்போ பாருங்கள் அடுப்பு போட்டுட்டேன். இப்போ அடுப்பில் கொஞ்சம் சூடு ஏறட்டும். கொஞ்சம் ஏறினோன்னே சிக்கன் போட வேணுமுல்ல. நான் சிக்கன் போடக்க உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுறேன். சிக்கன் இப்போ போடுறேன் பாருங்க. சிக்கன் போட்டுட்டேன். அடுப்பு கொதிச்சுட்டு சிக்கன் போட்டுட்டேன். கொஞ்சம் தண்ணி போடுறேன் நான், கொஞ்சம் கூட அவியறத்துக்காண்டி போடுறேன்னு பாருங்க. கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தண்ணி எடுக்கிறேன், அதே கிண்ணத்துக்கு எடுக்கிறேன். சிக்கனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட ஃபஸ்ட் அவிக்க வேணும். அப்போ தான் கூட நல்லா இருக்கும். அவிஞ்சு வந்த பிறகு அந்த தண்ணியில் தான் இருக்குது எல்லா ரெசிபியும் ஃப்ளேவராக வர்றதுக்கு கறி. அந்த தண்ணியை நீங்கள் மாறி திருப்பி வடித்த பிறகு கொண்டு ஊற்றிடக்கூடாது சிங்குக்கு. அந்த தண்ணி தான் திருப்பி நாங்கள் தூள் போட்டு வைக்க அந்த தண்ணியை தான் விட வேணும். அதுதான் கிரேவியாக வரும் உங்களுக்கு. ஜம்மி கறியாக இல்லாட்டி நோ ஜம்மி வராது. திருப்பி எல்லாம் தண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கு மூடுறேன், காட்டுறேன் உங்களுக்கு. மூடி அவியட்டும். அவிஞ்ச பிறகு கொஞ்சம் நேரத்தால் 5 மினிட்ஸால் நான் அந்த தண்ணி எடுப்பேன். அப்போ உங்களுக்கு காட்டுறேன். சொல்லியிருப்பேன் கீரை கறி வைக்க போகிறேன் நான். இப்போ கீரை கறிக்கு எல்லாம் வெட்டிட்டேன். அடுப்பில் எல்லாம் ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த அடுப்பையும் கொஞ்சம் மூட்டை போகிறேன், சூடு காட்ட போகிறேன். கீரை கறி காட்டுறேன் உங்களுக்கு என்ன மாதிரி கீரை. இப்போ நீங்கள் நினைக்கலாம் என்னடா இது சிக்கன் கறிக்கு வா கீரை வைக்கிறாள். எனக்கு பிடிச்சது என்ன இருந்தால் இங்கே பாருங்க, உங்களுக்கு குத்தரிசி இங்கே இப்போ குத்தரிசி போடுறோம் நாங்கள் ரைஸ் குக்கருக்கு. உங்களுக்கு விருப்பம் நாங்கள் இன்றைக்கு எங்களோட ரெசிபி என்னென்னா ஊர்கோழி சிக்கன், ஊர்கோழியில் பிரெட்டால் குழம்பு மாதிரி வச்சு ஆஃப்டர் கீரை கறி, ஆஃப்டர் லேட்டராக நாங்கள் வர வைக்க போகிறோம். வர கொலாட் வர இறால் போட்டு அதுதான் இன்றைக்கு எங்களோட ரெசிபி. உங்களுக்கு செய்து பாருங்கோ, ஜம்மியாக இருந்தால் நீங்களும் செய்து சாப்பிடுங்க எல்லாருமா நண்பர்களே. ஹாய் நண்பர்களே, சிக்கன் அவிஞ்சு கொண்டிருக்குது ஒரு அடுப்பில் அவியுது. இங்கே இன்னொரு அடுப்பில் கீரை கறி ரெடி ஆகி கொண்டிருக்குது. இப்போ நான் மற்ற இதுக்கு சட்டி வச்சுக்கிறேன் கீரை கறிக்கு தாளிக்கிறதுக்காண்டி. என்ன டக்கு டக்குன்னு செய்ய வேணும். இன்றைக்கு சாட்டர்டே நண்பர்களே, ஏழு எந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க வேணும். இன்றைக்கு லஞ்ச் வடிவாக கொடுத்து போட்டு எந்த பிள்ளைகளை கொடுக்கணும். நாங்கள் வழியால் போக போகிறோம் லேட்டர் ஷாப்பிங் செய்ய லேட்டர் சொல்லியிருப்பேன். இப்போ கீரை தாளிக்க போகிறேன்னு. இப்போ நான் கீரைக்கு தாளிக்க வெங்காயத்துக்கு எண்ணெய் விடுறேன் நண்பர்களே. அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் கொதிச்சு கொண்டு வரட்டும். கொதித்த பிறகு தான் நான் இது வெங்காயம் போட போகிறேன். இப்போ வெங்காயம் போடுறேன் நண்பர்களே. நண்பர்களே வெங்காயம் போடுறேன். போட்டுட்டு உங்களுக்கு நண்பர்களே நான் இப்போ வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை போடுறேன் நண்பர்களே. கீரை கறிக்கு தாளிச்சிட்டு பெருஞ்சீரகம் போடுறேன் தாளிக்கிறதுக்கு. அது பிறகு எங்களோட அப்பா காட்டுன அப்பா வந்து கொண்டு இருக்கிற பாருங்க. இது எங்களோட அப்பா. அப்பா எல்லாம் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தவர் எல்லாம் அது சரியான சரியான பிஸி அப்பா. காய் சொல்லுங்க, இதுதான் எங்களோட அப்பா.
ஹாய் மக்களே.
ஷாலிகா கம் குட்டிமா. சரி குட்டிமா, இது குட்டிமா காட்டுங்க எங்களோட குட்டிமாவை. குட்டிமா வெயிட் பண்ணுற அம்மா அந்த சுக்கும் கோழிக்கு சாப்பிட. இன்றைக்கு ஷாலிகாவுக்கு பிடிச்ச சிக்கன் கறியும் குச்சரிசி சோறும். Say hi. Hi. எங்கட சாலு. இது பாருங்க, சாலு say hi. Hi, இது எங்கட சன். செல்லக்குட்டி சன். Say hi, Siva. இது எங்கட சிவபெருமான். எங்களோட இப்போ கேர்ள்ஸுக்கு பார்க்க இந்த சன் எனக்கு I love you son. Say hi. I love you forever. Say hi. இது என் மகள் இவ தான் எல்லாம் எனக்கு பக்கபலமாக இருந்து எல்லாம் எனக்கு எல்லாம் செய்துவா. ஃபோனுக்கு எல்லாருக்கும் அப்பாண்டா விருப்பம். இப்போ பாருங்க, குருவி குருவி மாதிரி எங்களோட அப்பா தான் எங்களோட பெரிய குருவி. இது எங்களோட செல்ல குட்டிகள் எல்லாரும் அப்பாவோட விருப்பம். எல்லாரும் எடுத்து கட்டி பிடிக்கணும் வந்தோடனே அப்பாவை. பாய் மக்களே, நான் அப்புறம் எடுக்கிறேன். இப்போ உப்பு போடுற நண்பர்களே, சிக்கனுக்கு தண்ணி அவிந்து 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 உப்பு போடுறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவிய வேணும். அதுக்கு பிறகு தான் தண்ணி வடிப்பேன். ஏன்னா சிக்கன் கொஞ்சம் கூட அவிஞ்சால் தான் கூட நல்லா இருக்கும். ஆஃப்டர் நாங்கள் தண்ணி வடிக்க காட்டுறோம் நண்பர்களே. ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க. ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்க, எனக்கு பிடிச்சது இதுதான் எங்களோட அப்பா. இது எங்களோட அப்பாண்ட கை. இது என் குட்டிம்மா, இந்த செல்ல குட்டி லவ் லவ் நண்டுக்காரு செய்து வச்சுக்கிறோம். இது பாருங்க, இதுதான் எங்களோட கிச்சன் நண்பர்களே, இதுதான் எங்களோட கிச்சன், ஃபேன்சி கிச்சன். ஹாய் நண்பர்களே, சிக்கன் கறி இப்போ எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன், ரெடி ஆகி கொண்டிருக்குது. என் செல்ல குட்டிகளுக்கு பசிக்குது. அதால் நான் இப்போ கொஞ்சம் லேட் ஆகுது லஞ்ச். அதால் என் குட்டிமாவுக்கு சாக்லேட் மில்க் கொடுக்குறேன். ஏன்னா கொஞ்சம் எனர்ஜிக்காக இருப்பா குடித்தா. என் மகனுக்கும் கொடுக்குறேன். இது எங்களோட அப்பாவுக்கு பிடிக்காது. ஏன்னா எங்களோட அப்பா சாக்லேட் மில்க் குடிக்க மாட்டேன், ஸ்வீட். இது என் சரண்யாவுக்கு, என் பக்கபலத்துக்கு. இப்போ அவாக்கு நான் பிறகு அவ வந்து எடுப்பா, நான் அதில் வைக்கிறேன். சொல்லியிருப்பேன் நண்பர்களே. இப்போ சிக்கன் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் உங்களுக்கு தண்ணி வடிக்கிறது காட்ட போகிறேன். இது எனக்கு சரியாக சுடுது, எங்களோட சுடும் பயம். இது எங்களோட அப்பா வந்து செய்ய போகிற நண்பர்களே, தண்ணி வடிக்கிறது. நண்பர்களே, எங்களோட அப்பா தண்ணி வடிக்கிறத நான் சொல்லியிருப்பேன். இது சேஃப்டி இல்லாத கிண்ணம் சட்டி. எங்களோட அப்பாவுக்கு சுட்டாலும் எங்களோட அப்பா பாவம். இப்போ எங்களோட அப்பா எனக்கு சுடக்கூடாதுன்னு சொல்கிறேன், எங்களோட அப்பாவுக்கு சுடக்கூடாது.
சேஃப்டி இல்லை. இது நீங்கள் கவனமாக வடிக்க வேணும். கேட்க ஐயோ அப்பாவுக்கு சுட்டுட்டு போல கிடக்குது. எங்கட அப்பா பாவம் சேஃப்டி இருக்காது போல கிடக்கு, பயமாக இருக்குது. எங்கட அப்பா எனக்காண்டி செய்தவர், அவருக்கு சுடக்கூடாது நண்பர்களே. தண்ணி வடித்ததை காட்டியிருப்போம், அப்பா வடித்தது. இப்போ தண்ணி எடுத்து வச்சுட்டோம். இஞ்சால வைக்கிறோம் நாங்கள் தண்ணி. இப்போ கொஞ்சம் சேஃப்டியாக இந்த தண்ணியை நீங்கள் மாறி ஊற்றி விட்டுறக்கூடாது சிங்குக்கு. ஏனென்றால் இதுதான் மெயின் ரெசிபி. இந்த தண்ணியில் தான் சிக்கன் கறி எப்படி வருது ஜம்மியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, எங்கட அப்பா வடிச்சிட்டார், எப்படி வடிச்சிட்டாருன்னு சூப்பராக வடிச்சிட்டார். இந்த பாருங்க, சூப்பராக வடிச்சிட்டேன், சூப்பராக வடிச்சிட்டேன். இனி நான் எண்ணெய் விட போகிறேன். எண்ணெய் விட்டுட்டு அப்போ பொரிக்க போகிறேன் சிக்கனை. கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம், 10 மினிட்ஸ் பொரிக்க போகிறேன். நண்பர்களை தண்ணி வடிச்சிட்டேன். இப்போ சிக்கனுக்கு எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் விட்டுட்டேன், பொரிச்சு கொண்டு இருக்கிறேன். பொரிஞ்சு கொஞ்சம் பொரிச்ச குழம்பு, இது பொரிச்ச குழம்பு தான். பொரிச்சா தான் சிக்கன் கொஞ்சம் பொரிச்சு வடிவா உள்ளி எல்லாம் போட்டு வச்சா தான் சூப்பராக இருக்கும். வேறு சிக்கன் கறி சாப்பிட்றது கொஞ்சம் சில ஆட்களுக்கு பிடிக்காது. மட்டன் கறி எல்லாம் வடிவாக சாப்பிடலாம். சிக்கன் கறி செய்கிற விதத்தில் இருக்குது, அப்போ தான் யம்மியாக இருக்கும், சாப்பிடலாம். சில ஆட்களுக்கு சிக்கன் கறி வைக்கிற விதத்தில் சிக்கனை வடிவாக மட்டன் மாதிரி சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு நான் பிறகு உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு காட்டுறப்ப சிக்கன் பொரியுது. சமைக்க சமைக்க சட்டி பானையால் கழுவி வச்சிருவோம் நீட்டாக. ஏன்னா சிக்கன் கறியில் நான் சிக்கன் கறி நீட்டாக செய்து தான் சாப்பிட ஜம்மியாக இருக்குது. இப்போ எனக்கு க்ளீனாக இருக்கணும். சமைக்க சமைக்க கூட சட்டி பானைகள் இருக்கக்கூடாது. அதனால் கழுவி கழுவி வைக்கிறேன் ஒன்று ஒன்று. அப்போ தான் இப்படி நீங்களும் அப்படி செய்யுங்கோ. அப்போ தான் நீங்கள் வேலை சமைச்செல்லாம் முடியக்க டயர்டாக இருப்பீங்க. கூட சட்டி பானைகள் இருக்காது, டிஷ்ஷுகள் இருக்காது உங்களோட வீட்டை. நீங்கள் நீட்டாக முதலே செய்து விட்டீங்கன்னா எல்லாம் கொஞ்சமாக இருக்கும் டிஷ்ஷு. கறி வைக்கிறேன்னு சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. கீரை கறி அவிஞ்சிட்டுது. கீரை கறி அவிஞ்ச பிறகு மசிக்க வேணும். நீங்கள் என்னென்ன கீரை கறிக்கு நான் அப்படி போடுறேன்னு உங்களுக்கு சொல்லி நான் அப்போ சொல்லியிருப்பேன். இன்னொருக்கா நாங்கள் உங்களுக்கு சொல்கிற வடிவா கீரை அவி இப்போ வடிவா கழுவி போட்டு கீரை அவியக்க கொஞ்சம் தண்ணியாக விடணும், கூட தண்ணி விடக்கூடாது. அப்போ தான் கொஞ்சம் வத்தின பிரட்டெல்லாம் வரும். கீரை வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு அவிய விட வேணும். கொஞ்சம் தண்ணி போட்டு அப்புறம் அதுக்கு பிறகு கொஞ்சம் மசிக்க வேணும். இப்படி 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 உங்களுக்கு ஹாப்பியாக இருந்தால் கூட சிரித்து கொண்டு மசிங்கோ. வடிவ சந்தோஷமாக மசிச்சு போட்டு எனக்கு அப்போ தான் கொஞ்சம் கீரை கறி கொஞ்சம் இதாக அவிஞ்சு வரும். உங்களுக்கு தெரியும், பாக்ஸ் நான் பாக்ஸில் ஒரு காணி தான் வாங்குறேன். நான் எங்கட அப்பா வாங்கி தருவேன். ஆல்ரெடி க்ளீன் பண்ணி தான் வைப்பாங்களே. இதுக்கு நீங்களும் இன்னொரு தண்ணியில் ரெண்டு தண்ணியில் கழுவுறது நல்லா. நான் கழுவினா இப்போ எல்லாம் அவிஞ்சிட்டு தண்ணி வடிக்கு எல்லாம் அதெல்லாம் மசிச்சு கொண்டிருக்கிறேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் மசிச்ச பிறகு உப்பெல்லாம் மூறடி போட்டு தான் அவிச்சேன்னா அதுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காய் பால் போட்டுட்டு இறக்க போகிறேன். இறக்கின பிறகு தாளிச்சது போட போகிறேன். என் கீரை கறி ரெடி ஆகுது. ஓமஸ் நான் சொல்லியிருப்பேன் சிக்கன் கறி வைக்கிறேன் நண்பர்களே. இப்போ நான் சிக்கன் பொரிஞ்சிட்டுது. இப்போ வெங்காயம் போட போகிறேன். மெயின் ரெசிபி பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி போட்டுட்டேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அதை கொஞ்சம் வதங்குற வரையும் செய்ய வேணும். அதோடையும் சேர்த்து சிக்கன் பொரியும் நண்பர்களே. வடிவாக பாருங்க. வதங்கின பிறகு வெங்காயம் வடிவாக வதங்கின பிறகு கருவேப்பிலை போட வேணும். ஏன்னா கூட நேரத்துக்கு போட்டிங்கன்னா கருவேப்பிலை கூட எரிஞ்சிடும். எரிஞ்சிடமெல்லாம் சொல்லிட்டு வெங்காயம் வதங்கினோன்னு தான் நான் போடுறேன்னா, உங்களுக்கு சில பேர் வித்தியாசமாக எல்லாம் செய்யணும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். எந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சா அதை பார்த்து வடிவாக செய்யுங்க நண்பர்களே. கீரை கறியும் இன்றைக்கு சிக்கன் கறி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு என்னென்ன இன்றைக்கு சாப்பிட போகிறேன்னு. இன்றைக்கு சிக்கன் கறி, கீரை கறி, வர குத்தரிசி. இங்கே பாருங்க, குத்தரிசி போட்டுட்டேன் உங்களுக்கு. நான் புழுங்கல் அரிசி குத்தரிசி வாங்கினா, இங்கே நாட்டு குத்தரிசி. இந்த உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நான் ஊர்கோழி, குத்தரிசி சோறு, கீரை கறி, வர உங்களுக்கு ஜம்மியாக இருக்குது. நீங்கள் செய்து பாருங்க. இப்போ சிக்கன் பொரிக்கிறது சொல்லியிருப்பேன், வெங்காயம் போட்டு நானண்டு. இப்போ நான் கருவேப்பிலை போடுறேன் நண்பர்களே. மெயின் டிஷ் இதுதான் கருவேப்பிலை, பெருஞ்சீரகம். குருவேப்பிலை போட்டது உங்களுக்கு காட்டியிருப்பேன் நண்பர்களே. நான் இப்போ பெருஞ்சீரகம் போடுறேன். கொஞ்சமாக தான் போட வேணும். நான் ஒரு சின்ன கரண்டியில், தேக்கரண்டியில் போடுறேன். இப்போ ஆஃப்டர் நாங்கள் தூள் போடைக்க உங்களுக்கு காட்டுறேன் நண்பர்களை. எந்த பிள்ளை இப்போ எனக்கு நான் கீரை மசிக்க எனக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு கை நோவு, எனக்கு கை நோவுதுன்னா அவள் கொஞ்சம் மசிச்சு விடுறான் அம்மா ப்ளீஸ் அம்மான்னு சொல்லி செய்கிறா. சரண்யா செய்யாய் சொல்லுங்க. ஓகே, படியாக செய்கிறா. அவளுக்கு லாங் ஹேர், அவளுக்கு நான் சொன்னேன், நான் லாங் ஹேர் கொஞ்சம் அங்கே சமைக்க எனக்கு தாமர் வர்றது பிடிக்காது. அந்த லாங் ஹேர் அவளுக்கு அதுதான் நல்லா அழகாக கண்டபடி மெஸ் ஆகுது. சரண்யா, சரண்யா எனக்கு ஹெல்ப் பண்ணடா கீரை மசிக்கிறது. இப்போ நாங்கள் நம்ம கீரை மசிக்கிறது சொல்லியிருப்போம். நாங்கள் நானும் மசிச்சேன். நான் என் மகளும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணினாவா. எனக்கு அம்மா பாவம் ஹெல்ப் பண்ணி மீன் கீரையெல்லாம் மசிச்சு தந்தவா அவ. அது இது ஒரு வேலை, பெரிய வேலை, இது சிம்பிள் வேலை. சும்மா அவாக்கு விருப்பமாக செய்ய போகிறான்னு எல்லாம் இப்போ மசிச்சாச்சு. இப்போ கோகோனட் மில்க் செய்து வச்சேன் நான். இப்போ கொஞ்சம் மில்க் போடுறேன். அப்போ தான் நல்ல ரெசிபி மாதிரி யம்மியாக வரும். பீனாச் கறி கொஞ்சம் விட்டாச்சு. கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் கொதிச்சு வரைக்கும் நிப்பாட்டவேன். ரெடி நண்பர்களே, செய்துட்டேன். இப்படி போட்டு வைக்கிறேன் டிஷ்ஷுக்குள்ள போட்டுட்டு கொஞ்சம் ஆறுன பிறகு கொஞ்சம் இறக்கிட்டு 5 நிமிஷத்தால் நாங்கள் தாளிச்சது போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாடெல்லாம் சிக்கன் கறி ரெடி எல்லாம் சாப்பிட்டு ரெடியாக இருக்கும். திருப்பி கீரை கறியை இறக்கி வச்சுட்டோம். இறக்கி போட்டு திருப்பி நான் வர வறுக்கிறதுக்கு அடுத்த அடுப்பு போட்டு ரெடி ஆகிட்டு ரெடி ஆகி கொண்டிருக்கு. நான் சிக்கன் கறி பொரிஞ்செல்லாம் வதங்கி முடிஞ்சது. தூள் போட்டு எல்லாம் தூள் போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பொரிக்க போகிறேன். 1 கரண்டி நான் முதல் போட்டிருப்பேன் 1 ஸ்பூன், இது ரெண்டாவது ஸ்பூன். நான் 2 2.5 கரண்டி போடுறேன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உரைப்பு நீங்கள் போடலாம். தூள் போட்ட பிறகு கொஞ்சம் பொரிச்சு விட்றேன்னா, ஏன்னா கொஞ்சம் பொரிச்சு அந்த தூள் மணம் போகிறதுக்காண்டி பொரிஞ்சிட்டு தூள் மணத்துக்கு இப்படி தூளாக போட்டோன்னா கொஞ்சம் கிண்டி விட வேணும். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம். அப்புறம் கூட கூட விடக்கூடாது நீங்கள். அப்புறம் குழம்பு கருப்பாக போயிடும். அப்புறம் சிவப்பு கலர் ரெண்டாக தான் கறி வடிவாகவும் இருக்கும், சாப்பிட ஜம்மியாகவும் இருக்கும். தூள் எரிஞ்சால் கூட தூள் மணம் வித்தியாசமாக இருக்கும். இப்படி ஏன் 2 கரண்டி தூளை போட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி விட்றேன்னா வேறு ஃப்ளேவராக வரும். நீங்கள் செய்து பாருங்கள், வந்தால் உங்களுக்கு சந்தோஷம். இதுக்கு பாருங்க நண்பர்களே, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த சிக்கன் கறி. இப்போ தூள் போட்டு பிரட்டிட்டேன். இது செம்மாக்கள் இப்படியும் சாப்பிட்ற பிரட்டல் மாதிரி. இது நான் கொஞ்சம் குழம்பா செய்ய போகிறேன். அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் வடித்த தண்ணி விட போகிறேன் நண்பர்களே. ஆஃப்டர் வடித்த தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் இதால் வடித்த தண்ணி ரெடி ஆகிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கோகோனட் மில்க் விடுவேன். ரெடியாக இருக்குது பக்கத்தில். ஆஃப்டர் நான் கோகோனட் மில்க் விடைக்க அடிக்கிறேன் நண்பர்களே. வடித்த தண்ணி விடைக்க உங்களுக்கு தூள் போட்டு நான் தூள் போட்டுட்டு நான் வடித்த தண்ணி விட போகிறேன். பாருங்க, வடித்த தண்ணி விட்டு கொண்டு இருக்கிறேன். கூட கூட தண்ணி விடக்கூடாது, ஏன்னா முதலே அவிஞ்சிட்டு சிக்கன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முதல் தண்ணி அவிஞ்ச பிறகு தான் இந்த தண்ணி எடுத்து வச்சேன்னா அப்புறம் கூட தண்ணி விடக்கூடாது, அந்த வடிஞ்ச தண்ணியே காணும். அதுக்கு பிறகு வடிவாலாம் புரட்டி விட்டுட்டு அப்படியே அந்த தூளெல்லாம் போட்டு நான் தானே வடிவா இன்னொருக்கா வடிவா புரட்டி விட வேணும். புரட்டி விட்டால் தான் வடிவா உள்ளுக்கு இருந்த சிக்கனுக்கு இருந்த தூளெல்லாம் மிக்ஸ் பண்ணி வடிவாக வரும். இப்போ இந்த தூள் வந்து கூட தண்ணி விடாங்க, விட்டால் வேறு ஃப்ளேவர் வந்துடும். இந்த தண்ணியை காணும் சிக்கன் தண்ணி. அதுக்கு பிறகு கொஞ்சம் கோகோனட் மில்க் போடுவோம். அதுக்கு பிறகு சூப்பர் சிக்கன் கறி ஒன்று இருக்குது. நான் சொல்லியிருப்பேன், தண்ணி எல்லாம் விட்டு அது வடித்த தண்ணி எல்லாம் தூளெல்லாம் போட்டு இறக்குறதுக்கு ரெடி. கொஞ்சம் வத்தின பிறகு வடிவா டேஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு இறக்க சரியாக இருக்கும். சிக்கன் கறி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகுது. அதுக்கு பிறகு நான் வர வறுக்க போகிறேன் நண்பர்களே. எப்படி என்று வர காட்டுறோம். ஸ்பூன் எடுத்துட்டேன். இப்போ வறுக்க நான் இறாலெல்லாம் உப்பெல்லாம் போட்டு உப்பு மஞ்சத்தூளும் போட்டு கறிக்கு போடுற கறி மிளகாத்தூள் தான் போட்டு புரட்டி வச்சேன் நான் முதல்ல. ஏன்னா நான் ஒரு 1 ஹவருக்கு முதல் புரட்டி வச்சேன். அப்போ தான் இறாலில் உப்பெல்லாம் போய் நல்ல ஃப்ளேவராக வரும். இப்போ பொரிஞ்சு கொண்டு இருக்குது. என்ன கொஞ்சம் பொரிஞ்ச பிறகு தான் வரைய போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் நல்ல குட் ஃப்ளேவராக வரும். வர நண்பர்களே.
நண்பர்களே, இப்போ நான் சொல்லியிருப்பேன் சிக்கன் கறி எல்லாம் ரெடி ஆகுது. இப்போ தூளெல்லாம் போட்டுட்டு எங்களோட அப்பா மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிற பாருங்க. எங்களோட அப்பா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாரு எந்த கறி எப்படி. ஏன்னா எங்களோட அப்பா முதல்ல தெரியும் எந்த கறி விருப்பம் அப்பாவுக்கு, எந்த பிள்ளைகளுக்கும் விருப்பம். சூப்பராக செய்துவார். எங்களோட அப்பாவுக்கு ரெசிபி பார்த்து சொல்ல போகிற ஜாமியண்டு. அப்பா உண்மையாக சொல்லுவார், வாய் வேண்டா போய் சொல்ல மாட்டார். அப்பாவுக்கு பிடிச்சா தான் சாப்பிடுவேன்.
Yummy.
அப்பாவுக்கு பிடிச்சிட்டு எங்கட அப்பாவுக்கு அப்பா பாருங்க இருக்கா என்ன வெரி குட் எங்கட அப்பா பிடிச்சிட்டு
நல்லா இருக்கு. Very good, very good, very.
சொல்லியிருப்போம். இது எங்கட அப்பாண்டு எங்கட அப்பா குழம்பு பார்த்து ரெசிபி யம்மின்னு சொல்லிட்டேன். இது எங்கட அப்பா வெங்காயம் எல்லாம் செய்திருக்கு. அப்பா பாருங்க, எல்லாம் திருப்பி மூடி மண் பண்ணுறேன். இப்போ எங்கட அப்பா நாங்கள் வரத்தை நாங்கள் வரைக்கி இறால் பொரிக்கிறோம். இறால் பொரிச்ச பிறகு தான் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வரைக்க தான் வர போட போகிறோம். இப்போ அதால்
How was it?
கொஞ்சம் பொரிய விடணும். எங்கட அப்பா சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாரு எல்லாம். அதுக்கு பிறகு சமைச்ச பிறகு என்ன யம்மியாக இருக்கும் நம்பர் சொல்லியிருப்பேன். எல்லாம் தண்ணியை நம்ம எங்கட அப்பா ரெசிபி சொல்லியிருப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் ரச்சி சரக்கு போடுவோம். கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் பிளேட்டெல்லாம் கறி ஜாமியாக வேறு வேறு ஃப்ளேவராக கொஞ்சம் நான் கூட போடக்கூடாது. ஒரு சின்ன ஸ்பூன் போடுறேன்னா நான் போட்டுட்டேன். நீங்களும் அதே மாதிரி ரெசிபி சரக்குக்கு போடுங்க. நம்பருக்களை நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு இறால் பொரிக்கிறேன் வரைக்கு. இப்போ இறால் பொரிஞ்சிட்டுது. அதுக்கு பிறகு நான் உள்ளி போடுறேன் நம்ம வரைக்கு. இப்போ உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் உள்ளி போடலாம். ஆனால் எனக்கு விருப்பம் இறால் பொரிச்சு போட்டு கொஞ்சம் உள்ளி போடுறேன்னா உள்ளி கொஞ்சம் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவேன். விட்டா பிறகு அது ஒரு சாடையாக பொரிஞ்சு வரும். அதுக்கு பிறகு வெங்காயம் பெரிய கூட போடக்கூடாது வரைக்கு, கொஞ்சம் கூட வெங்காயம் தான் போடணும். அப்போ தான் வரைக்கு ஜம்மியாக வரும். உங்களுக்கு தெரியும். உள்ளி 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கூட வெங்காயம் வெட்டுறேன் நான் 2-3 வெங்காயம் கிட்ட வெட்டுறேன்னா அப்போ தான் வெங்காயம் போட நல்ல வரையாக சூப்பராக வரும் நண்பர்களே. அதுக்கு பிறகு வர வெங்காயம் வதங்கி கொண்டு வரைக்க வர போடுவேன் நண்பர்களே. அப்போ தான் ஷோ பண்ணுறவங்களுக்கு இப்போ இறால் இப்போ சொல்லியிருப்பேன் உங்களுக்கு நான் வர வைக்க போகிறேன்ட்டு, வர செய்ய போகிறேன்னு. இப்போ இறால் எல்லாம் பொரிஞ்சிட்டு வெங்காயம் உள்ளி போடுறேன் நான் வரைக்கு. சில ஒரு தரம் போடுறேன் நான். மோஸ்ட்லி நான் சின்ன பிள்ளையா இருக்கேன், நான் பார்க்கல. இது எந்த ரெசிபி, நானா ஒன்று ஐடியாவை நானா எல்லாம் செய்ய வலிக்கிட்டது. எங்களோட அம்மா, நான் ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைன்றபடியாக என் அம்மா எனக்கு ஒன்றுமே சொல்லித்தரவும் இல்லை, செல்லமாக வளர்த்துட்டா. நான் செல்ல பிள்ளை, அதால் நான் சும்மா எந்த ஓன் ஐடியாவில் தான் எல்லாம் நான் பழகினேன். இப்போ நான் செய்கிறேன் பாருங்க. உங்களுக்கும் பிடிச்ச வரைக்கும் உள்ளி போடுங்கோ, கொஞ்சமாக கூட போடக்கூடாது. இப்போ வர போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். வர நான் கொஞ்சம் கூட வாங்கிட்டோம். இப்போ பாருங்க வர இப்படித்தான் இருக்கும். வரங்கின பிறகு கொஞ்சமாக வேகும்.
மோஸ்ட்லி நீங்கள் ஒலிவ் ஆயில் விடுங்க. ஒலிவ் ஆயில் விட்டால் கூட நல்லா இருக்கும். உடம்புக்கு வருத்தங்கள் ஒன்றும் வராது. வறுக்க எப்பயும் ஒலிவ் ஆயிலில் செய்தால் ஒரு வருத்தமும் வராது. நீங்களும் செய்யுங்க நண்பர்களே. ஆஃப்டர் கொஞ்சம் வதங்கி வரைக்கும் உங்களுக்கு காட்டுற நண்பர்களே. வேறு ரெசிபி போடணும், மெயின் ரெசிபி இறக்கிக்க. இப்போ எல்லாம் வர வறுக்கிறேன்டு எல்லாம் லீஃப் வர வறுக்க போட்டு அந்த இலைக்கு பேர் கொலாட்டியில் பெரிய அந்த கோவா இலை மாதிரி பெரிய இலை. மெயின் இது செய்து பாருங்க, உடம்புக்கு நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கு குத்தரிசி சோறோடு தான் சாப்பிட போகிறோம். நாட்டு குத்தரிசி, நாட்டு குத்தரிசி. இன்றைக்கு நீ ஊர்கோழி வர சூப்பராக சாப்பிட போகிறோம், சாப்பிட போகிறோம். எங்களோட பிள்ளைகளுக்கு பிடிக்கும். இப்போ பாருங்க, நான் செய்துட்டேன்.
Secret ingredient.
இது சீக்ரெட் இன்கிரீடியன்ட் இல்லை, இது இந்த ஓன் ஐடியா. உங்களுக்கு பிடிச்சா நீங்களும் செய்யுங்க. தேங்காய்ப்பூ திருவி வச்சு, தேங்காய்ப்பூ கொஞ்சம், தேங்காய்ப்பூ, மஞ்சத்தூள், கொஞ்சம் கறிக்கு போடுற தூள், உப்பு எல்லாம் போட்டு நான் மாதிரி குழச்சி வச்சு நான் கொஞ்சம் நேரம் அரை மத்தியாலம் இப்போ செய்து போட்டு வச்சு நான் அரை மத்தியாலம் செய்து போட்டு அதுக்கு பிறகு எல்லாம் வரலாம் வதங்கி கொண்டு வரைக்க இந்த டிஷ் போட வேணும். இப்போ நான் போடுறேன் பாருங்க, அப்படியா பாருங்க போடுறேன். போட்ட பிறகு கொஞ்சம் நான் மிக்ஸ் பண்ணுறேன். நான் ஸோ சாரி சாரி, நம்மளை கொஞ்சம் கேமரா கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் பாருங்க, நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு. செய்த கொஞ்சம் ஏன்னாடா கொஞ்சம் தூள் போட்டேன் நான் தானே, தூள் மஞ்சள் தூள் எல்லாம் கொஞ்சம் வாசங்கள் போகிறதுக்காண்டி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 மினிட்ஸ் விடுறேன்னா அப்போ தான் இது நல்ல சட்டி, பெஸ்ட் சட்டி. அதால் இறால் பொரிக்கெல்லாம் வடிவாக வடிவாக வந்தது சூப்பராக. அதே மாதிரி நீங்களும் இந்த சட்டி வாங்கி சமையுங்கோ நண்பர்களே. நாங்கள் கொஞ்ச நாள் போனோன்னே இது பழுதாயினா எறிஞ்சிருவார் எங்கட அப்பா, சத்தம் இல்லாமல் எறிஞ்சிருவார். ஏன்னா நானும் இல்லாமல் எறிஞ்ச விட மாட்டேன், வேணும் வேணும்னு வச்சிருப்பேன். எனக்கு ஒரு பழக்கம். ஏன்னா எறிகிற கவலை மாதிரி எங்கட அப்பா சொல்லுவார், எறிஞ்சாதான் வடிவா கறிகள் எல்லாம் வடிவா வேறு. அப்புறம் பழுதா போனால் இதுகளெல்லாம் ஆடி பிடிக்க வலிக்கிட்டு நீங்கள் கஷ்டப்படுவீங்களண்டு சத்தம் இல்லாமல் அப்பா எறிஞ்சிருவார், திருப்பி வாங்கி தருவார். எங்கட அப்பா இருக்க வரைக்கும் எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, ஹாப்பியாக இருப்போம். அப்பையும் நாங்கள் சிக்கன் கறி சந்தோஷமாக சாப்பிடுவோம் நண்பர்களே. சொல்லியிருப்பேன் நண்பர்களே. நான் எல்லாம் போட்டு நான் மீன் இதெல்லாம் போட்டுட்டேன், தேங்காய் பூ எல்லாம் போட்டு எல்லாம் வடிவா செய்தாச்சு சந்தோஷமாக. இப்போ பிரட்டியாச்சு, இறக்க போகிற நண்பர்களே. இது எங்கட அப்பா டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். எங்கட அப்பா தான் எனக்கு எல்லாமே. நான் எல்லாம் எனக்கு ஒரு பழக்கம், எங்கட அப்பாவை அடிக்கடி கூப்பிட்டு கொண்டிருப்பேன்.
Yummy, yummy.
எல்லாத்துக்கும் கூப்பிடுவேன். சிக்கன் கறி ரை பண்ணக்க கூப்பிட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணி சாப்பிடக்க குக்கிங் முடிஞ்சது நண்பர்களே.
Super.
உங்களுக்கு பிடிச்ச என்ன செய்யணும் சொல்லுங்க.
Subscribe, guys, subscribe.
After like பண்ணுங்க ப்ளீஸ் நண்பர்களே. சொல்லுங்கப்பா.
Please like and please make our YouTube channel.
After நாங்கள் சாப்பிடக்க சொல்கிறோம். எல்லாரும் சாப்பிடக்க எல்லாம் மெயின் டிஷ் எல்லாம் வைக்க நண்பர்களே. பாய் நண்பர்களே.
Bye.
Chicken கறிக்கு தேசிக்காய் புளி தான் போடுறேன்னா விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு தேசிக்காய் புளி கூட விடக்கூடாது, கொஞ்சமாக விட வேணும். மிக்ஸ் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்க்க வேணும். குட். காணாண்டி எனக்கு விடலாம். அதுக்கு பிறகு நான் கீரை கறிக்கு தாளிச்சது போட போகிறேன். நான் மச்சத்துக்கும் மரக்கறிக்கும் நீங்கள் நினைக்கலாம் என்னடாவா மச்ச கறி வச்சுட்டு தாளிச்செல்லாம் போடுறான்னு. என்ன டிஷ் செய்தாலும் மச்சமோ மரக்கறியோ தாளித்து போட்டால் எது கறியும் சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் செய்யுங்க நண்பர்களே. ஆஃப்டர் சாப்பாடுக்கு அடிக்கிறேன். சாப்பாடுக்கு சோப்பான நண்பர்களே. எல்லாம் டிஷ் எல்லாம் வடிவா செய்த சொல்லியிருப்பேன் நண்பர்களெல்லாம் போட சிக்கன் கறி எல்லாம் வைக்கிறேன். வடிவெல்லாம் செய்திருப்பேன் ரெசிபி பாருங்க. குத்தரிசி சோறு போட்டுட்டா குத்தரிசி சோறு என்னத்தோட சாப்பிட போகிறோம் இன்றைக்கு. இன்றைக்கு குத்தரிசி சோறு முட்டை அவிச்சு நான் பிள்ளைகளுக்கு சிக்கன் கறி ரெடி ஆகிட்டு எல்லாம் செய்துட்டா சாப்பிட போகிறோம். இது பீனாச் கறி, கீரை கறி, இது எங்களோட வர எல்லாம் செய்துட்டு இனி நாங்கள் சர்வ் பண்ண போகிறோம். எங்களோட அப்பா என் குட்டிமா ஷாலு சாப்பிட்டுட்டு சொல்ல போயினேன் நல்லா இருக்கேன். எல்லாரும் ரெடியாக இருக்கீங்க நண்பர்களே. இந்த ஃபோனில் கொஞ்சம் அப்படி டார்க்காக இருந்தால் தான் நிப்பாட்டி நிப்பாட்டி எடுத்துக்கொண்டிருக்கேன். சம்டைம் எனக்கு சிரிப்பே வராதது இதுதான். டென்ஷன் ஆயிடுவேன் டக்குன்னு. எனக்கு விருப்பம் ஹாப்பியாக இருந்தால் தான் என் முகத்தில் சிரிப்பு வேறு மக்களா நண்பர்களே. இப்போ நல்லா சமைச்சிட்டோம். எல்லாம் எங்கட பிள்ளைகள் எல்லாம் சாப்பிட போயினா பாருங்க எங்கட அப்பா சாப்பிட்ற பாருங்க, எங்கட அப்பா சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இப்போ சொல்ல போகிறார் எங்கட அப்பா என்ன புள்ள வரேன்னு.
So good. So delicious.
இன்றைக்கு சிக்கன் கறி வச்ச நாங்கள் சிக்கன் கறி, குத்தரிசி சோறு, கீரை கறி வர இன்றைக்கு எங்கட அப்பா சாப்பிட்ற.
நல்லா இல்லை கறி. அந்த மாதிரி இருக்கு.
சூப்பராக இருக்கு. எங்கட அப்பா பிடிச்சா தான் சாப்பிடுவார். வாய் கொண்டு பொய்யல் ஒன்றும் சொல்ல மாட்டார். எங்கட அப்பாவுக்கு நேரடியாக முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லி விட்டுருவார். ஏனண்டா யாராவது சொல்லுவார். ஏனண்டா தான் புள்ள அப்படி என்ன தான் மிஸ்டேக் இருந்தால் வடிவா செய்வேன்னு சொல்லுவார். இப்போ எங்கடப்பா எங்கடப்பா எனக்கு இருக்கிறார்.
நல்லா இருக்கு.
யம்மியா இருக்கு. Thank you அப்பா.
தம்பி.
இந்த மான காட்டுறேன் பாருங்க.
Very good food.
சொல்லுங்க எப்படி இருக்கு அப்போ? இங்க வாங்க.
Hello, good.
எந்த மகனுக்கு ஏனடா எங்கட மகன் கொஞ்சம் பிக்கி. என்ற மகன் so handsome, see, so handsome boy. அவர் கொஞ்சம் பிக்கி, சாப்பிட மாட்டார். சில சில சாப்பாடுகள் சாப்பிட மாட்டார். அவர் சாப்பிட்றத தெரிஞ்சிருக்கும். கோழி மாதிரி சும்மா எக் வச்சிருக்க திருப்பி தர போகிறார் எனக்கு. சாப்பிட மாட்டார். அவர் குத்தரிசி சோறு பிடிக்காது. இப்போ பாருங்க, சாப்பிட்றபடியும் கொத்தி கொத்தி கோழி மாதிரி சாப்பிடுவார். சிக்கன் கறி கோழி சிக்கன் மாதிரி சாப்பிடுவார் என் மகன். வெரி பிக்கி. லேட்டர் உங்களுக்கு அப்படி சரண்யா சொல்லுறா. சரண்யா.
Hello, guys.
எப்படி இருக்கு சரண்யா? சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கும்.
Yeah, super.
அங்கட அப்பா சீத்தி விடுங்க சரண்யாவுக்கு ஒரு One வாய்.
Sauce.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. அங்க அப்பா சீத்தப்புற பிள்ளைக்கு. ஆ, எப்படி இருக்கு சரண்யா?
Amazing.
சிரிக்கக்கூடாது. ஜம்மியாக இருக்கும்.
Yeah, not yummy.
ஓ, நல்ல ஜம்மியாக இருக்கு. இவ தான் இந்த சரக்குட்டி ஜம்மியான்னு சொல்லிட்டா. சாலு, எப்படி இருக்கு சாலுமா?
Good. So yummy.
So yummy. Okay, எங்கட அப்பா சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். ஆஃப்டர் என்ன செய்யணும் சாலிகா? ஆஃப்டர் என்ன செய்யணும் நண்பர்களே?
I love, love, love நண்டு கறி.
ஓ, அவாக்கு நண்டு கறி என்னதான் விருப்பம். ஆஃப்டர் லைக் பண்ணுங்க.
Our name நண்டு கறி.
Please subscribe and like the video.
yeah, please. சொல்லுங்க அப்பா. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தம்பிக்கு சொல்லுங்க. சன் சொல்லுவான் படிவா. சன் சொல்லுங்க அப்போ. சன் சொல்லுங்க.
Please like, share, and subscribe.
Yeah, please நண்பர்களே. After next வீடியோக்கு சந்திக்கிறேன் நண்பர்களே.
Bye, guys. Bye. Say bye.
Bye,